வணக்கம். இன்றைக்கு நம்முடைய தலைப்பு தூக்கமின்மை. தூக்கமின்மை காரணமாக பலர் மிகுந்த அவஸ்தையில் இருக்கின்றனர். இதுவே பல நோய்களுக்கு ஆரம்ப காரணமாகவும் அமைகிறது. இது ஏற்படும் முக்கியமான காரணங்கள் என்ன என்று கேட்டோம் என்றால், முக்கியமாக நினைவில் கொள்ள வேண்டியது, தூக்கம் என்பது உடலுக்கு மிகவும் அவசியமான ஓய்வாகும். ஒரு நபர் தினமும் குறைந்தது ஏழு மணி நேரம் முதல் எட்டு மணி நேரம் வரை தூங்க வேண்டும். நம்முடைய உடலிலுள்ள பல முக்கிய உறுப்புகள், குறிப்பாக இதயம், தூங்கும் நேரத்தில்தான் ஓய்வடைகின்றன. தூக்கத்தின் போது மட்டுமே நம்முடைய உடல் செல்கள் மறுபடியும் புதுப்பிக்கப்படுகின்றன. இதை ரீஜெனரேஷன் என்கிறோம். நம்முடைய உடலில் சுமார் நாற்பது ட்ரில்லியன் செல்கள் இருக்கின்றன. அவை தினமும் இறக்கின்றன, புதிதாக உருவாகின்றன. தூக்கமில்லாத நிலையிலே சில செல்கள் சரியாக மறுபடியும் உருவாகாமல் கேன்சர் செல்களாக மாறும் வாய்ப்பும் உள்ளது. இது பயமுறுத்த வேண்டியது அல்ல, ஆனால் தூக்கத்தின் அவசியத்தை உணர்த்தும் உண்மை. தினமும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்கினால்தான் அடுத்த நாள் வேலை செய்யும் சக்தி நமக்கு கிடைக்கும். நான் எப்போதும் சொல்வது, இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து மூன்று முக்கியமான பகுதிகளை பிரிக்க வேண்டும். தூக்கத்திற்கான நேரம், உங்கள் தனிப்பட்ட நேரம், மீ டைம், வேலை, படிப்பு, சம்பாதிப்பு போன்ற செயல்கள். தூக்க மாத்திரைகள் பற்றி பலர் கேட்கிறார்கள். அதற்கு பதிலாக தூக்கத்தை இயல்பாக ஏற்படுத்தும் வழிகள் இருக்கின்றன. பலர் கூறுவது, படுக்கிறோம், தூங்க முயற்சிக்கிறோம், ஆனால் தூக்கம் வரவில்லை. தூக்கம் என்பது விரும்பினால் வரும் ஒன்றல்ல. நீங்கள் படுக்கும்போது மனதிற்கு நன்றியுடன் ஒரு தியானம் போல அணுக வேண்டும். அந்த நேரத்தில் யதார்த்தமான யோசனைகள் இல்லாமல் அமைதியுடன் இருக்க வேண்டும். ஆனால் தற்போது என்ன நடக்கிறது என்றால், மக்கள் கடைசி வரை டிவி பார்க்கிறார்கள், மொபைல் பார்க்கிறார்கள், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் பார்த்து கொண்டே தூங்க முயற்சிக்கிறார்கள். இதனால் கண்ணை மூடிய பிறகும் மனது தூங்குவதில்லை. மனது தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டே இருக்கும். தூக்கம் வர வேண்டும் என்றால் குறைந்தது தூங்கும் நேரத்திற்கு இரண்டு முதல் மூன்று மணி நேரத்திற்கு முன் ஸ்கிரீன்களிலிருந்து விலக வேண்டும். படுக்கை அறை அமைதியாகவும் இருட்டாகவும் இருக்க வேண்டும். தூங்கும்போது மனதில் நாளை என்ன நடக்கும் என்றோ, இன்று என்ன நடந்தது என்றோ நினைக்கக்கூடாது. அந்த நேரத்தில் மெலட்டோனின் என்ற ஹார்மோன் சுரக்க வேண்டும். இது ஹாப்பி ஹார்மோன்களில் ஒன்று. அது சுரங்கிற வேளையில் நம் மைண்ட் ஆல்பா லெவல் என்ற அமைதியான நிலைக்கு செல்லும். அந்த நிலையில் நம்மால் ஒரு நிமிடத்தில் தூங்க முடியும். தூக்கம் இல்லாத நிலை தொடர்ந்தால் அதன் பின் விளைவுகள் மிகவும் மோசமாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் நைட் ஷிப்ட் வேலைகள் சாதாரணமாகிவிட்டது. அது எவ்வளவு ஆபத்தானது என்பதை காண்போம். ஒரு வாரம் இரவு வேலை, அடுத்த வாரம் பகல் வேலை என மாற்றமா வரும் நிலை நம்முடைய உடலின் இயற்கையான ஹார்மோன் சுழற்சிகளை முற்றிலும் குழப்பிவிடுகிறது.
இப்படி தூங்காத நிலை நீடித்தால் தூக்கமின்மை நம்மை அழித்துவிடும். நைட் ஷிப்ட் செய்ய வேண்டியவர்கள் வேலை முடிந்தவுடனே வீட்டில் வந்து எட்டு மணி நேரம் தூங்க வேண்டும். நம் உடலில் circadian rhythm என்பதற்கு ஏற்ப தூங்கும் நேரம் மாற்றப்பட்டாலும் அதற்கேற்ப உடலை தயார் செய்ய வேண்டும். தூக்கத்தின் போது சுரக்கும் ஹார்மோன்கள் மெலட்டோனின், என்டார்பின், செரோட்டோனின், ஆக்சிடோசின் இவையெல்லாம் நம்மை மகிழ்ச்சியடைய செய்யும். அவை சுரக்க மனநிலை அமைதியாக இருக்க வேண்டும். தூக்கம் என்பது தியானத்தை விட மேலானது. உலகத்தில் தூக்கத்தை விட சிறந்த மருந்து இல்லை. தூக்கமின்றி நீடித்து இருந்தால் இருதய கோளாறுகள், அல்சர், உடலியல் வீக்கம், கேன்சர் இவை அனைத்திற்கும் வாய்ப்பு அதிகம். தூக்கம் வரவில்லை என்றால் உடனே படுக்கையில் இருந்து எழுந்து ஒரு இரண்டு நிமிடம் நடந்து மனதை அமைதிப்படுத்தி மீண்டும் படுக்க வேண்டும். சிலருக்கு மென்மையான இசை தூக்கத்தை தூண்டும். தூக்கமின்மையால் இருதயம் மட்டுமல்ல, நரம்பு மண்டலம், குடல், கல்லீரல், மூளை அனைத்தும் பாதிக்கப்படும். நீண்டகால தூக்கமின்மையால் நோய்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகம். பலர் இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை செய்து பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் முப்பது வயதுக்குள்ளாகவே ஹார்ட் அட்டாக் போன்ற ஆபத்துக்களால் பாதிக்கப்படுவர். பணம் முக்கியமா இருக்கலாம், ஆனால் தூக்கமும் அவ்வளவு முக்கியம். தூக்கம் இல்லையென்றால் உங்கள் ஒரு நாள் முழுவதும் பயனற்றதாகிவிடும். தூக்கமின்மை ஒரு சைக்கிள் போல இரண்டாவது நாளில் மன அழுத்தமாகவும் கவலையாகவும் நம்மை மாற்றும். அதனால் insomniaவை உடனடியாக சரி செய்து தூக்கம் பெற வேண்டும். தூக்கம் வராமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும் எண்ணங்கள். அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்த என்ன செய்ய வேண்டும்? மனதை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. மனதை உங்கள் வேலைக்காரனாக வைத்துக்கொண்டு செயல்படச் சொல்ல வேண்டும். தூக்க மாத்திரை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ மூளையை, இதயத்தை பாதிக்கக்கூடும். அதற்கு பதிலாக உணவுப் பழக்கங்களில் மாற்றங்கள் செய்யலாம். காலை உணவு நன்றாக சாப்பிட வேண்டும். மதிய உணவு சற்றே குறைவாக. இரவு உணவு மிக மிக குறைவாக. அதுவும் ஏழு மணிக்கு முன்பாக சாப்பிட வேண்டும். சாப்பிட்ட பிறகு மூன்று மணி நேரம் கழித்து தூங்க வேண்டும். சிலர் தூக்கம் வர வேண்டும் என்று உணவுகளை அதிகமாக சாப்பிடுகிறார்கள். Fast food, cigarette, coffee, tea ஆகியவற்றை பயன்படுத்துகிறார்கள். இவை தூக்கத்தையும் உடலையும் பாதிக்கும். முக்கியமாக தூங்கும் நேரத்திற்கு முன் மூன்று மணி நேரம் ஸ்கிரீன் பார்க்கவே கூடாது. இரவு உணவு குறைவாக இருக்க வேண்டும். தூக்கம் இயற்கையாக வந்துவிடும். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம் உங்கள் கையில்.